ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவுக்கு பிரார்த்தனை செய்கிறேன். நாம சாய் சத்சரித்திரத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது அத்தியாயம் 25, கரெக்டா 25ல அகமது நகர்ல இருந்து தாமு அண்ணா அப்படின்னு ஒரு அண்ணா இருக்கார். அவருக்காக நாம பார்த்த அந்த மாம்பழம் பாபா கொடுத்து அது உண்ட தம்பதிகளுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். சாய் சத்சரித்திரம் 25வது அத்தியாயம். இந்த வியாபார விவகாரம், மாம்பழத்தினுடைய லீலை, அதை பற்றி நம்ம கருணை கடலும் ஈஸ்வர அவதாரமுமாகிய பரபிரம்மமாகிய மாபெரும் யோகீஸ்வரனுமாகிய சாய் பாபாவுக்கு நம்முடைய அஷ்ட அங்கங்களால் நமஸ்காரம் பண்ணிட்டு நாம இந்த அத்தியாயத்தை நாம அலசி ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். இந்த ஞானிகளுடைய முடிமணியாகவும் எல்லா புனித பொருட்களுடைய இருப்பிடமாகவும் நம்முடைய ஆத்ம நேராகவும் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடைக்கல பொருளாக விளங்கக்கூடிய சாய் பாபாவுக்கு ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு நாம நமஸ்காரம் பண்றோம். சாய் பாபா எப்பவுமே கருணை நிறைந்தவராக இருக்கிறார். அதனால்தான் என்னை மாதிரி ஒண்ணுமே தெரியாத அன்பர்களுக்கு அவர் பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவது இந்த அவர் பால் முழு மனதோட அந்த அர்ப்பணம் பண்றது நமக்கு தேவைப்படும். உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறுகின்ற போது அவனுடைய விருப்பங்கள் விரைவிலே நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது ஐதீகம் சாய்பாபாவுடைய பக்தர்களுக்கு இல்லையா? அந்த மாதிரி பாபா மேல எந்த ஒரு பக்தனும் முழுதான பரிபூர்ணமான பக்தி யாருக்கு ஏற்படுதோ அவனது கேடுகளும் அவனது அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது. ஒரு முறை 300 நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல், எப்படி 300 பழம் கொண்ட ஒரு பார்சல் வந்து ஷீரடிக்கு வந்தது. அது கோவாவிலிருந்து ராலே அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சாய் பக்தரால் பாபாவுக்காக ஷாமாவுடைய பேர்ல, யார் பேர்ல வந்தது கொரியர் வந்து ஷாமாவுக்காக அவர் பேர்ல வந்துச்சு. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நல்லா நல்லா இருந்துச்சு. அதுல 4 மட்டும் எடுத்து அந்த கொலம்பாவில வைத்துக்கொண்டு மீதியை ஷாமாவிடத்துல ஒப்படைத்தாரு பாபா. இந்த 4 பழமும் தாமு அண்ணாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொன்னார். இந்த தாமு அண்ணா 3 மனைவிகள். இந்த தாமு அண்ணாவுக்கு 3 ஒய்ஃப். அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு 3 அல்ல 2 மனைவி தான். அதாவது வாக்குமூலத்தின்படி அவங்களுக்கு யாருக்குமே குழந்தை இல்லை. என்ன பல ஜோசியர்களை கலந்து தாமே ஜோதிடத்தை ஓரளவுக்கு கத்துக்கிட்டாரு அந்த தாமு அண்ணா. ஒரு பாபா, அந்த பாபாங்கிறது ஒரு கிரகம், தன ஜாதகத்துல புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா பாபா இடத்துல அவருக்கு ரொம்ப பெருமை நம்பிக்கை இருக்கு, பெரும் பெரும் நம்பிக்கை. அந்த மாம்பழம் வந்து சேர்ந்த அந்த 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பாபாவை வணங்க அவர் சீரடிக்கு போன போது மற்றவர்களெல்லாம் அந்த மாம்பழத்துக்காக ஏங்கி இருந்தாலும் தாம்யாவினுடையதே, அது யாரை சேர வேணுமோ அதை உண்டு அவர் பயனடைய வேண்டும் என்று பாபா சொன்னார். இந்த வார்த்தைகளை முதல்ல தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி ஆனார். ஆனா மகள் சபாதி என்ன சொன்னார்னா விளக்கினார், அதை சாப்பிட்டேன்னா உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதை சாப்பிட்றதுக்காக தாம கேட்டுக்கிட்டார். ஆனா பாபா அவரிடத்துல, நீயே திண்டாத, உன்னுடைய இளைய மனைவிக்கு இதை கொடு, அது அவங்களுக்கும் கொஞ்சம் கொடு. இந்த ஆம்ரிலா, அதாவது மாம்பழம் அற்புதம், அவளுக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவுடைய அவர் சொன்னது மாதிரியே நடந்தது. அது உண்மையாயிடுச்சு. ஜோசியர்களுக்கு பொய்யானுச்சு, ஜோசியர்கள் சொன்னதெல்லாம் பொய்யாயிடுச்சு. இந்த பாபாவுடைய கூற்றுக்களில் தினமும் திறமும் பெருமையும் அவருடைய வாழ்நாளில் தான் நிரூபணமாயிடுச்சு. இருந்தாலும் கூட ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் சமாதி அடைந்த பிறகு கூட அதே மாதிரியே நடந்தது. நான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள், என்னுடைய சமாதியில இருக்கிற எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடத்துல வந்து முழு இதயத்தோடு சரணாகதி அடைந்தவர்களுக்கு என்னுடைய சமாதியும் கூட பேசும்.
என்னுடைய சமாதியும் கூட அவர்களுக்காக உதவி செய்யும். நான் உங்களிடத்திலிருந்து இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள். என்னுடைய எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்று சொன்னார் பாபா. எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுங்கள். தங்களது நாமத்தை உச்சரிப்பதனால் எங்களது நாவுக்கு ஒரு பேராவல் ஏற்படும். எங்களது நல்லது கெட்டது எண்ணங்களை எல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு, உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்கச் செய்து எங்களது தான் என்கின்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள். எப்பொழுதும் தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிட செய்யுங்கள். எங்களது மன சஞ்சலங்களை அடக்கி அமைதி, சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளிவற்ற மகிழ்வுடன் வாழ்வோம் என்று அவர் சொன்னார். அவர் சொன்ன மாதிரி ரெண்டு பிள்ளைங்க தாமன்னா இருக்கிறார். அது உண்மைதானங்க. அதே மாதிரிதான் இன்றைக்கு நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல தாமு அண்ணா மாதிரி ஒரு பேரு பெற்ற ஒரு பாக்கியசாலியா நாம் இருக்கிறோம். நமக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கிறார் பாபா. அந்த எலுமிச்சங்கனியை வாங்கி சாப்பிட்டோம்னா குழந்தை பிறகுது, நோயெல்லாம் விலகும். கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும். பாபாவை நம்பினா போதும், பாபா நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.